அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். சமீபத்தில் இந்த ஜெஃப்ரின் அந்த மேட்டர் நடந்ததுக்கப்புறம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி சுமார் 45 லட்சம் கோடி ரூபாய்க்கான ஒரு ஒப்பந்தத்தை திடீர்னு கொண்டு வரப்பட்டு, திடீர்னு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு, திடீர்னு அந்த விஷயம் வந்து அமலுக்கு வந்துருச்சு. அது என்னன்னா, அமெரிக்காவில் விவசாய பொருட்கள் எல்லாமே கிட்டத்தட்ட சுமார் 45 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்தியாவில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு சுத்தமாக வரியே இல்லாமல் இங்கே இந்தியாவில் இறக்குமதி செய்கிறதுக்கு ஒத்துக்கிட்டார். அதுவும் வந்து ஒரே நாளில், ஓவர் நைட் ஒன் டேயில் ஒத்துக்கிட்டார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து ஜெப்சின் ஃபைலில் வந்து நரேந்திர மோடியோட பேரும் இருக்குது அப்படிங்கிறது வச்சுக்கலாம், இல்லைன்னு சொல்ல, அது பேர் இருக்குது ரைட்டு, அது ஒன்றும் பிரச்சனையாக இப்போதைக்கு வந்து பெரிய தலையாய பிரச்சனையாக இது கிடையாது. பிரதமர் மோடிக்கு ஏன் இப்படி ஒரு பயங்கரமான நெருக்கடி, காரணம் என்ன? இதுதான் நாம் இப்போ வந்து சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. 45 லட்சம் கோடிங்கிறது சும்மா இல்லைங்க. இந்தியாவுடைய கிட்டத்தட்ட விவசாய பொருட்களுடைய 60% விழுக்காடு. இந்த 60% விழுக்காடுங்கிறது எத்தனையோ வருஷத்துக்கு விவசாயிகளுடைய அடிப்படை தார்மீக உரிமையை காப்பாற்றக்கூடிய ஒரு மார்க்கெட்டு வந்து இங்கே இருக்குது. விவசாயிகளுடைய மார்க்கெட்டு வந்து இந்தியாவில் பயங்கர ஸ்திரத்தன்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 35 லட்சம் கோடி ரூபா இந்தியாவில் விவசாய பொருட்களுடைய மார்க்கெட் லெவல் இருக்குது. உலகத்திலேயே நம்ம நம்பர் 1ல இருக்குது விவசாயம். இன்றைக்கும் அக்ரிகல்ச்சரில் இன்றைக்கும் நம்ம தான் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கோம். நம்முடைய காலங்காலமாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரே நிரந்தரமான தொழில் சுயசார்பு, அதாவது யாரையும் நம்பி இருக்காம தன்னிச்சையாக முடிவெடுக்கின்ற சக்தி வந்து இந்தியாவிற்கு இருக்குதுன்னா அதுக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடியது விவசாயம்தான். அந்த விவசாயத்தை பாதுகாக்கப்பட வேண்டிய பொறுப்பு இந்தியாவிற்கு உள்ளது, பாரத பிரதமருக்கு இருக்குது, அமைச்சர் பெருமக்களுக்கு இருக்குது. விவசாயியோடைய அடிப்படை தார்மீக உரிமையை, தார்மீக தொழிலை, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டிய பொருட்டு நமக்கு இன்னும் இருக்குதுங்க. பச்சை மிளகா நம்மளுக்கு இன்னும் 5 ரூபாய்க்கு கிடைக்குது, துவரப்பருப்பு 90 ரூபாய்க்கு கிடைக்குது, அரிசி 65 ரூபாய்க்கு தான் கிடைக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டில் அமெரிக்கன் ப்ராடக்ட்டு வந்துருச்சுன்னா வச்சுங்களேன், ஆரம்ப காலத்தில் 10 ரூபாய்க்கு, 5 ரூபாய்க்கு, 8 ரூபாய்க்குன்னு விற்பான். அது எதுக்காக விற்கிறான்னா, இங்கே இருக்கிற விவசாயத்தை பட்டு போகிறதுக்காக விற்பான். அது பட்டு போனதுக்கப்புறம் அவனோட ரேட்டே வேறு மாதிரி இருக்கும். ஒரு அரிசி, 1 கிலோ அரிசி வந்து 250 ரூபாய்க்கு விற்க முடியும், கண்டிப்பாக விற்பான். பாலை 150 ரூபாய்க்கு விற்பான். இது எல்லாம் கட்டாயமாக நடக்கும். அங்கே இருக்கிற சாக்கடை கழிவுகள், தரமற்ற பொருட்கள், அந்த அமெரிக்காவில் விற்காத விவசாய பொருட்கள் எல்லாத்தையும் இங்கே வந்து இறக்குவான். நம்ம தான் வந்து சாக்கடை சாப்பிட்றோமே, கழிவுகளை சாப்பிட்றோமே. நம்ம என்னைக்கு வந்து ரொம்ப ஹைஜீனிக் ஃபுட்டு வந்து யார் சாப்பிட்றா? 1% பேர் கூட ஹைஜீனிக் ஃபுட்டு India வில் சாப்பிட்றதில்ல. எல்லாமே கலப்பட பொருட்கள். இன்னைக்கு இருக்கிற எல்லா நோய்களுக்கும் அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டால் கலப்பட பொருட்கள், நச்சுத்தன்மை வாய்ந்த உணவுகள், பியூரான வாட்ரு, பியூரான பால், பியூரான ரைஸு, பியூரான பருப்பு, இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதே இல்லைங்க. பியூரான ஆயில், சமையல் எண்ணெய் வந்து நம்ம சாப்பிட்றது இல்லை. செக்குங்கிறது இன்னைக்கு வந்து விழிப்புணர்வுனால திரும்ப வந்துருச்சு. அதனால் ஓரளவுக்கு நம்ம வந்து பண்பட்டு நம்மளுடைய உடல் நலத்தையும் வந்து நம்ம பாதுகாத்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து யூஎஸ்ஏலேருந்து ப்ராடக்டாக வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாது. இந்த நிலைமை கட்டாயமாக இந்திய அரசாங்கம் அனுமதிக்க கூடாது. இந்திய விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இந்திய விவசாயிகளுடைய தற்கொலை எண்ணிக்கைகள் மேலும் மேலும் பல மடங்கு, பல லட்சக்கணக்கில் கண்டிப்பாக போகும். இதுக்கு மிகப்பெரிய சாபமாக BJP மட்டும்தான் அமையும். எனவே இந்த முடிவை வந்து மத்திய அரசாங்கம் உடனடியாக திரும்ப பெற வேண்டும். விவசாயிகள் எல்லோரையும் வாழ வைக்க வேண்டிய கட்டாயமான பொறுப்பு அரசாங்கத்திற்கு உள்ளது. விவசாயம் மட்டும்தான் இன்னைக்கு பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது, செயல்படுது. ரோட்வேஸு, ஏர்வேஸு, ஓஷியன், அதாவது கடல் சார்பு தொழில் எல்லாத்தையும் வந்து ப்ரைவேட்டைஸ்ட் ஆயிடுச்சு. மருத்துவம் ப்ரைவேட்டைஸ்ட் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் ப்ரைவேட்டைஸ்ட் ஆயிடுச்சு. நாட்டில் இருக்கிற இராணுவத்தில் கூட இன்றைக்கி வந்து தனியார் துறை உள்ளே வந்துருச்சு. எதுவுமே இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் சார்ந்த ஓன் கவர்மெண்ட் சார்ந்த தொழில்கள் வந்து இன்றைக்கி சுத்தமாக கிடையாது. விரல் விட்டு எண்ணி விடலாம். அப்படி இருக்கும்போது என்ன மயிருக்கு இந்த கவர்மெண்ட்டு செயல்படணும் அப்படிங்கிறதான் என் கேள்வி. எல்லா மயிரையும் உள்ளே விட்டுட்டு இருந்தேன், அப்புறம் உங்களுக்கு என்ன மயிர் தான் வேலை? உங்களுக்கு என்ன பிடுங்குற வேலை? எல்லா மயிரானையும் தூக்கிட்டு வந்து உள்ளே போட்டினா நீ எவனை வாழ வைக்கிற? எங்களை வாழ வைக்கிறியா, அவனை வாழ வைக்கிறியா? இப்போ எங்களை சாவடிக்கலாம்னு பார்க்குற, அதானே உண்மை. எங்கள் விவசாயிகள் செத்து போனால் உனக்கு என்ன? உன்னோட கார்ப்பரேட் வாழணும். பாஜக அரசாங்கத்தோட கார்ப்பரேட் வந்து வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 45 லட்சம் கோடி ரூபா அந்த ஒப்பந்தத்தை வந்து இன்னைக்கு கொண்டாந்துருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் நிறையா அது அதானி, அம்பானி எல்லாம் வந்து கேபிள் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற விஷயத்தில் போயிட்டு இருக்காங்க. சேட்டலைட் அப்படிங்கிற கான்ட்ராக்ட் விஷயத்தில் போயிட்டு இருக்கு. கவர்மெண்ட்டே வந்து India வோட கவர்மெண்ட்டே முழுக்க முழுக்க இவங்க 2 பேர் வந்து ஆக்கிரமிச்சுட்டாங்க. இதற்கு இது இல்லாமல் கூட அந்த புறம்போக்கு பொறுக்கி வேற, அவனுங்க வேற. இப்படி இருக்கும்போது எப்படி India உருப்படும்? எப்படி வளமையை வாழும்? நம்மளுடைய அடிப்படை ஏழை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் எப்படி கெடும்? வெறும் வருஷத்துக்கு 6000 ரூபா உதவித்தொகை கொடுத்தா மட்டும் போதாமா? விவசாயிகளை வாழ வைங்க. தண்ணி இல்லையா தண்ணியை கொடுங்க. அவங்களுக்கு சரியான மார்க்கெட்டைஸ்டு பண்ணி கொடுங்க. அவங்க ப்ராடக்டை மார்க்கெட்டைஸ்டு பண்ணி கொடுங்க. இதுதான் விவசாயத்தை வாழ வைக்கும் வழி. இந்திய விவசாயத்தை வாழ வைக்கும் வழியாக 4 விஷயத்தை என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். முதல்ல அடிப்படை ஆதார விலையை நிர்ணயம் செய்யுங்க. 2, விவசாயத்துக்கு தேவையான உதவிகளான மின்சாரம், தண்ணீர், உரம் இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்துங்க. அவங்களுக்கு ஈஸியாக தரமாக எளிய வகையில் கிடைக்கக்கூடியதாக ஏற்படுத்தி கொடுங்க. 2. மூணாவது விஷயம், விவசாயிகளுடைய தற்கொலைகளை தடுக்க பாருங்க. எப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை 6000 ரூபா உதவி தொகை கொடுக்குறீங்க, அதை நிறுத்திடுங்க. அவங்களோட ப்ராடக்ட்டுக்கு, அவங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு மார்க்கெட்டைஸ்டு பண்ணி கொடுங்க. அவங்க எல்லா இடத்துலையும் ஈஸியாக விற்கிற மாதிரி ஏற்படுத்தி கொடுங்க. இதுதான் அவங்களுடைய உயிர் வாழ்வதற்கான ஆதாரம். நாலாவது விஷயம், தாராளமய கொள்கையை விவசாயத்தில் புகுத்தாதீங்க. கண்டிப்பாக புகுத்தாதீங்க. கார்ப்பரேட் அப்படிங்கிறத விஷயத்தை கண்டிப்பாக கொண்டாடாதீங்க. உருப்படாமையே போயிடும். இந்திய விவசாயிகள் நம்ம எல்லாரும் வந்து செத்து போயிடுவார்கள். செத்து போயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது. அரிசி 150 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிருவோம், 450 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிருவோம், 550 ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு மூட்டை இன்னைக்கு 1500 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. நான் 7000 ரூபாய்க்கு போனாலும் ஆச்சரியம் இல்லை. இதை அரசாங்கம் உடனடியாக தடுக்க வேண்டும். இந்திய விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். மத்திய அரசாங்கம் செஞ்சே ஆகணும். இல்லைன்னா இந்த ஆட்சியை மக்கள் தூக்கி எறிய தயாராக இருக்கின்றார்கள். மோடி இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கைக்கு, உங்களுடைய பர்சனல் புடுங்களுக்கு, உங்களுடைய பர்சனல் அட்டூழியங்களுக்கு எங்களை பலிகடாக்காதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.